கோலா குபு பாரு இடைத்தேர்தலில் 642 காவல்துறை அதிகாரிகள் பணியமர்த்தப்படுவர் என்று தெரிவிக்கப்பட்டது. நாட்டில் அரசியல் பலத்தை நிர்மாணிக்க வரும் சனிக்கிழமை தொடங்கும் கோலா குபு பாரு மாநில சட்டமன்ற இடைத்தேர்தல் சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்வதற்காக மொத்தம் 642 காவல்துறை அதிகாரிகள் மற்றும் உறுப்பினர்கள் தேர்தல் பணியில் ஈடுபட உள்ளனர் என சிலாங்கூர் காவல்துறை துணைத் தலைவர் டத்தோ எஸ் சசிகலா தேவி தெரிவித்தார். குறிப்பாக வேட்பாளர் நியமனம் மற்றும் இடைத்தேர்தலுக்கு வாக்களிக்கும் நாளில் பாதுகாப்பு இரு மடங்கு பலப்படுத்தப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். காவல்துறையினர் வாக்குச்சாவடிகள், வாக்களிக்கும் இடத்தை பாதுகாத்தல், வாக்கு எண்ணிக்கை மற்றும் பாதுகாப்பு கட்டுப்பாடுகள் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவர். வாக்களிக்கும் நாளில் பாதுகாப்பு நிலைமைகள் சிறந்த முறையில் இருக்கும் என்று காவல்துறை உத்தரவாதம் அளிக்கின்றது. எனவே பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து எந்தவித சந்தேகமும் இன்றி வெளியே சென்று வாக்களிக்குமாறு இன்று சிலாங்கூர் காவல்படை தலைமையகத்தில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் கூறினார். பிரச்சாரம் முழுவதும், குறிப்பாக இடைத்தேர்தல் முழுவதும் கடைபிடிக்க வேண்டிய தகவல்களை தெரிவிக்க ஹுலு சிலாங்கூர் மாவட்ட காவல்துறை தலைவர் போட்டியிடும் கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் ஒரு சந்திப்பை நடத்துவார். இடைத்தேர்தல் செயல்முறை சுமூகமாக நடக்கும் வகையில் செயல்படுத்தப்படும் பிரச்சார அனுமதி விண்ணப்ப நடைமுறையும் இதில் அடங்கும் என்றார் அவர். போட்டியிடும் கட்சிகள் இனம், மதம், ஆட்சியாளர் தொடர்பான பிரச்சினைகளை தவிர்க்குமாறு அவர் மேலும் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டார்.